Dravida Pecharanga நேயர்களுக்கு வணக்கம். இன்று திரு திருவான்மியூரில் நடைபெற்ற நடிகர் விஜய் அவர்கள் நடத்திய கூட்டத்தில், அதாவது மாணவர்களுக்கு பத்து, பதினொன்று, பன்னிரெ பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வில் பொது தேர்வில் முதல் மதிப்பெண் எடுத்த மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கி நடிகர் விஜய் அவர்கள் பாராட்டினார். அந்த கூட்டத்தில் தான் வந்துட்டு விஜய் அவர்கள் வந்துட்டு நீட் விலக்கு கேட்டு பேசியிருக்காரு. ரொம்ப நல்ல விஷயந்தான், நீட் விலக்கு கேட்டு பேசியிருக்காரு. இன்னொன்று என்னன்னாக்கா, மிக முக்கியமாக வந்து இந்த நீட் விலக்குக்கு தீர்வு வேணும்னாக்க கல்வி வந்து மாநில பட்டியலுக்கு வரணும் என்று சொல்லி பேசியிருக்காரு. மிக முக்கியமாக இது வரைக்கும் பேசாததெல்லாம் விஜய் அவர்கள் பேசியிருக்காரு. அதாவது தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட கிராமப்புற மாணவர்கள் படிக்கணுன்னாக்க கட்டாயம் இந்த நீட் விலக்கு வேணும் என்று சொல்லி சமூக நீதி குரல் எழுப்பியிருக்காரு. இந்த நல்ல விஷயந்தான். இவர் சமூக நீதி பற்றி விஜய் அவர்கள் பேசியது வரவேற்க தகுந்த விஷயம். நம்ம வரவேற்போம். இந்த வீடியோ பற்றி இதில் நம்ம வீடியோ போடுறதுக்கு என்ன இருக்குது, ஏன் போடணும் அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம திராவிட பேச்சரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுத்து வந்த நண்பர்கள், நேயர்கள் அனை அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ வீடியோக்குள்ளே போவோம். அதாவது இன்று வந்துட்டு திருவான்மியூரில் நடந்த இந்த கூட்டத்தில் பேசும்போது நீட் விலக்கு கேட்டு பேசியிருக்காரு. இதை ஏன் இன்று இந்த தேவை, இதை நீட்டு குறித்து பேச வேண்டிய தேவை எங்கிருந்து வந்தது, ஏன் இன்னைக்கு பேசினாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடத்தினார். அதுவும் சென்னையில் தான் நடந்தது. அந்த நிகழ்ச்சியில் வந்து நான் அரசியல் பேச விரும்பலை என்று சொல்லிட்டு அந்த நிகழ்வில் அங்கே அரசியல் பேசினார். என்ன பேசினாருனாக்க, மாணவர்கள்லாம் வந்து போதை பழக்கத்துக்கு அடிமையாகி மாணவர்கள் இந்த மாதிரி கெட்டு போகிறத என்னால் பார்த்துட்டு இருக்க முடியல. குறிப்பாக நான் ஒரு பெற்றோராகவும் ஒரு கட்சியின் தலைவராகவும் எனக்கு வந்து ரொம்ப பயமாக இருக்குது, அச்சத்தை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லி பேசினார். பேசுனதோடு மட்டும் இல்லை, மாநில அரசை மறைமுகமாக சுட்டி காட்டி இங்கே இருக்கிற நிர்வாகம் சரியில்லைன்னு கூட சொல்லலாம் அப்படின்னு நான் அரசியல் பேச சொல்லிட்டு நான் அரசியல் பேச விரும்பலை அப்படின்னு சொன்னார். அந்த வார்த்தை தான் வந்துட்டு இன்னைக்கு விஜயை வந்து இந்த நிலைப்பாடை எடுக்க வச்சிருக்கு, நீட் விலக்கு குறித்து பேச வச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். ஏன், யார் பேச வச்சாங்க, எப்படி பேச வச்சாங்க விஜய் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சோசியல் மீடியா மீடியா வந்ததுக்கப்புறம் யார் என்ன பேசினாலும், நல்லது பேசினாலும் அது வந்து ட்ரெண்டிங் ஆகும், கெட்டது பே யாராவது தப்பாக பேசிட்டாலும் அது வந்து ட்ரெண்டிங் ஆகும். அந்த மாதிரி தான் அன்னைக்கு வந்து விஜய் பேசியது வந்து சோசியல் மீடியா முழுசும் அன்னைக்கு விஜய் பேசியது தான் ட்ரெண்டிங் ஆகுது. ஏன்னா போதை ஒழிப்பு ஒழிச்சாகணுன்றது எல்லாத்துக்குமே வந்துட்டு ஏற்புடையது தான். போதைப் பொருள் வந்து மாணவர்களை கெடுக்குது, இந்த சமூகத்துக்கான அது ஒரு சமூக நோய். அந்த சமூகத்தை சமூக விரோதிகளை வந்து உருவாக்கக்கூடியது போதைப் பொருள். அதை ஒழிச்சாகும் வேண்டும் என்பதில் யாருக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதில் வந்துட்டு அரசாங்கமும் அதில் வந்து செயல்படுத்திட்டு இருக்க போதைப் பொருளை ஒழிக்கணுன்றதுல அது ஒரு விஷயம். ஆனால் போதைப் பொருளை பற்றி பேசினவர் ஏன் இந்த நீட்டால் ஏறக்கூடிய போதையால் எந்த அளவுக்கு இந்த சமூகம் பாதிக்கப்பட்டு இருக்கோ அதே போல தானே இந்த நீட்டால் மாணவர்கள் வந்துட்டு தன்னுடைய மருத்துவ கனவை அடைய முடியாமல் இது ஒரு சமூக நீதிக்கு எதிரான ஒரு செயல்பாடு நீட் என்பது என்பதை எல்லாரும் சோசியல் மீடியாவில் வந்துட்டு போதையை பற்றி பேசின விஜய் ஏன் நீட்டை குறித்து பேசவில்லை என்று கேள்வி எழுப்புனாங்க. சமூக மீடியாவில் செயல்படுறீங்க யாரு? பொதுமக்கள், அனைத்து கட்சியில் இருக்கிறவங்களும் செயல்படுவாங்க. கேள்வி எழுப்புனாங்க. நீங்கள் வந்து அரசியலுக்கே லாக்கி இல்லை, நீங்கள் வந்து நடிக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லலை, நானும் கண்டனம் தெரிவித்து அன்னைக்கு ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தேன். நீங்கள் வந்துட்டு போதையை குறித்து பேசினவங்க ஏன் இத்தனை பிள்ளைங்க நீட்டால் உயிரை இழந்துட்டு இருக்கு, ஏறக்குறைய இருபத்தி நாலு லட்சம் பேர் முறைகேடுனால இருபத்தி நாலு லட்சம் மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நீங்கள் மாணவர்களுக்கு நடுவில் வந்துட்டு ஊக்கப்படுத்த வந்து ஒரு கூட்டம் நடத்துகிறவங்க ஏன் அந்த மாணவர்கள் பிரச்சனையை பேசலைன்னு சொல்லிட்டு நான் கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அப்படி ஒரு சின்ன மாணவன், ஒரு ப பத்து பதினோரு வயசுக்குட்பட்ட ஒரு மாணவன் வந்துட்டு பேசுகிறான். அந்த தம்பி பேசுது, அதுதான் இன்னைக்கு வந்து ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு. என்ன பேசுதுன்னா, விஜய் அண்ணான்னு சொல்லி தான் அந்த தம்பி பேசுகிறான். விஜய் அண்ணா, நீங்கள் போதைப் பொருள் குறித்து பேசுனீங்க, அது சரி, ஆனால் நீட்டால் இத்தனை பேர் செத்துட்டு இருக்காங்களே, அதை குறித்து ஏன் பேசலை நீங்கள்? இருபத்தி நாலு லட்சம் பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்களே, ஏன் அதை குறித்து நீங்கள் பேசலை? உங்களுக்கெல்லாம் அரசியல்லாம் சரிப்பட்டு வராது, நடிக்கவே போங்க, நீங்கள் நல்லா ரொம்ப நல்லா நடிக்கிறீங்க, நடிக்க போங்க, அரசியலுக்கு வராதிங்க, அதை இருக்கிற தலைவர்கள் பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பன்னெண்டு வயசு பையன் பேசணும். அப்போ அந்த பன்னெண்டு வயசு பையனுக்கு இருக்கிற அறிவு ஏன் விஜய்க்கு இல்லாமல் போனது? அதுதான் இப்போ நம்ம கேட்குற கேள்வி. இன்னைக்கு பேசுகிறவர் அன்னைக்கு ஏன் பேசாமல் போன? அன்னைக்கு அரசியல் பேச விரும்பலன்னாரு. இன்னைக்கு வந்துட்டு முழு மனதோடு நீட்டை நீட் விலக்கு கேட்டு தமிழக அரசு தீர்மானம் நிறைவேற்றியிருக்கு, அதை நான் முழு மனதோடு வரவேற்கிறேன் என்று சொல்லி பேசியிருக்காரு. வரவேற்கிறேன்னு சொன்னதோடு மட்டும் இல்லாமல் நீட்டை கட்டாயம் விலக்கு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லியும் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லை, அவர் ஒன்றிய அரசு சொல்லி என்ன சொல்லி பேசியிருக்காரு ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றிய அரசுன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மொழியில் விஜய் அவர்களும் ஒன்றிய அரசு என்று சொல்லி பேசியிருக்காரு. இதையெல்லாம் ஏன் நம்ம வந்து இவ்வளோ அழுத்த திருத்தமாக சொல்கிறோம்னா, அன்னைக்கு சொன்னார், அந்த இருபத்தி எட்டாம் தேதி நடந்த கூட்டத்தில் சொன்னார். என்ன சொன்னார்? தமிழ்நாட்டில் நல்ல தலைவர்கள் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போது நல்ல தலைவர்கள் இல்லைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு யார் சொன்னது அவரே வந்து முன்மொழிகிறாரு, வரவேற்கிறேன்னு சொன்னார். அப்போது இந்த நீட்டு கடந்த ஏழு ஆண்டுகளாக நீட்டுன்னு ஒன்று உள்ளே வரும்போதே முதன் முதலாக திராவிட முன்னேற்ற கழகம் தான் எங்களுக்கு நுழைவுத் தேர்வே தேவையில்லை, நீட்டு மட்டும் இல்லை நுழைவுத் தேர்வே வேணாருன்னாரு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அவர் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல்வராக இருக்கும்போதே எந்த நுழைவுத் தேர்வும் வேணான்னு அவர் நீக்கினார். நீக்கிட்டு இப்போ வந்து நுழைவுத் தேர்வே வேண்டான்னு சொல்லிட்டு, இல்லை நீங்கள் அதையும் மீண்டு நீங்கள் நீட்டு கொண்டுட்டு வந்தே ஆகணும்னா விரும்பிய மாநிலங்கள் நடத்திக்கலாம், விரும்பாத மாநிலங்களுக்கு விலக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் வந்து ஆட்சியில் இருக்கும்போதே தமிழ்நாட்டுக்கு வந்து நீட்டுக்கு விலக்கு வாங்கிட்டு வந்துட்டார். அதற்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கும் வரை நீட் தமிழ்நாட்டுக்குள்ள வரலை. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் வரை நீட் தமிழ தமிழ்நாட்டுக்குள்ளே வரல. எப்போ வந்ததுன்னா ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இன்றைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராக இருக்கும்போது தான் நீட் வந்து முதன் முதல்ல தமிழ்நாட்டுக்குள்ள நீட் என்ற எக்ஸாமே முதல் முதல்ல தமிழ் மாநில மா மாணவர்கள் சந்திச்சாங்க. அப்போது இதே திராவிட முன்னேற்ற கழக அரசாங்க இருந்திருந்தால் தன் நாற்காலியை பற்றி ஒரு நாளும் சிந்தித்ததில்லை. இந்த மக்க நாட்டு மக்களுக்கு என்ன நலன், சமூக நீதிக்கு என்ன பா பாதிப்பு வந்தாலும் உடனே குரல் குரல் கொடுக்கக்கூடிய ஒரு இயக்கம் ஒன்று தமிழ் இந்தியாவிலே இருக்குன்னா அது திராவிட முன்னேற்ற கழகம் தான். குரல் கொடுத்து அப்பயே நீட்டு வராமல் தடுத்திருப்பாங்க திராவிட முன்னேற்ற கழகம் இருந்திருந்தால். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருக்கு இருக்கிற உட்கட்சி பூசல்னால அவருக்கு எடுத்து கே பேசக்கூடிய துணிவு இல்லாமல், பலம் இல்லாததுனால இல்லாததனால் திராணி இல்லாததனால் ஒன்றிய மோடியை வந்துட்டு நீட் எதிர்த்து பேச முடியாமல் மோடி அரசாங்கம் நான் செயல்படுத்த சொல்லி உத்தரவு போட்ட உடனே உடனே தலை வணங்கி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்துட்டு நீட்டை நடத்திட்டார். இப்போ வேற வழி இல்லாமல் அதை தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் அப்போ எதிர்கட்சியாக இருக்கும்போதும் பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்தாங்க. மனித சங்கிலி போராட்டம் இருந்தது, உண்ணாநிலை போராட்டம் இருந்தது, சிறை நிரப்பும் போராட்டம் இருந்தது, கையோ கையெழுத்து பெறும் இயக்கம் நடத்தணும், இந்த மாதிரி பல்வேறு போராட்டங்களை திராவிட முன்னேற்ற கழகம் நடத்திட்டு எதிர்கட்சியாக இருந்த வரைக்கும் அந்த மாதிரி பண்ணிட்டு, ஏன் பிரதமருக்கு இந்தியாவுக்கு தமிழ்நாட்டுக்கு வரும்போது கூட கருப்பு கொடி போராட்டம் பண்ணது.
அந்த மாதிரியெல்லாம் எதிர்கட்சியாக இருந்தோன்னே ஆளுங்கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் வந்தோடனே நீட்டுக்கு நீட் விலக்கு கேட்டு மூணு முறை இதோட தீர்மானம் போட்டாச்சு ச தமிழக சட்டமன்றத்தில். கடந்த இருபத்தி எட்டாம் தேதி விஜய் அவர்கள் இந்த மாணவர்களுக்கு ஊக்க பரிசு வழங்கும் நிகழ்ச்சி அன்னைக்கு தான் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நீட் விலக்கு தீர்மானம் போட்டது. இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி திருவான்மியூரில் இந்த ஊக்க பரிசு வழங்கும் நிகழ்ச்சியில் இன்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அங்கே வந்துட்டு சென்னையில் இளைஞரணி வந்து இன்னைக்கு நீட் விலக்கு கேட்டு மாபெரும் கண்டன போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அப்போது சரியான நேரத்தில் இந்தியாவிலேயே முதன் முதலாக குரல் எழுப்பியது தமிழ்நாடு. அதுலேயும் திராவிட முன்னேற்ற கழக இயக்கம்தான் நீட் விலக்கு கேட்டு அப்ப ஏழு ஆண்டுகளாக தொடர்ந்து போராடிட்டு இருக்கு. இன்று விஜய் அவர்கள் பேசும்போது அந்த தலைவர்கள் வலியுறுத்தின கோரிக்கையை தான் முன்மொழிந்து நீட் விலக்கு முழு மனதோடு ஆதரிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அப்போ அன்னைக்கு சொன்ன விஜய் அவர்கள் பேசுனது தமிழ்நாட்டுக்கு நல்ல தலைவர்கள் இல்லை என்று சொன்னதை இன்னைக்கு அவரே அந்த தலைவர்கள் நல்ல தலைவர்கள் தான் என்று உறுதிப்படுத்தியிருக்காரு. அது ஒரு கோணம். இந்த மக்கள்லாம் இன்னைக்கு இப்படி பேசுனதுனால, சோசியல் மீடியாவில் பேசுனதுனால தான் விஜய் அவர்களால் இப்படி பேச முடியும்னா, அப்போது அவர் சுய சிந்தனை இல்லாதவராக இருக்கிறாரு. அன்னை இது ஏழு ஆண்டுகளாக நடக்கும் பிரச்சனை. ஒரு அரசியல் கட்சி தலைவர் எப்படி இருக்கணும்? உண்மையிலேயே மக்கள் மீது பற்றுதலும் அன்பும் இருக்கு இருக்கு உண்டு என்றால் அந்த மக்களுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா தன்னெழுச்சியாக வந்து தன்னுடைய போராட்ட குணத்தை வெளிப்படுத்த வேணும். ஆனால் இவர் வந்து தானா இதை ஒன்று வந்து பேசல. எல்லாரும் இடிச்சு இடிச்சு, அதாவது திருக்குறள்ல சொல்லுவாங்க இல்லையா, இடிப்பாறை இல்லாத ஏமாறா ஏமரா மன்னன் கெடுப்பார் இல்லாடும் கெடும் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவரில் ஒரு கெடு குறள் இருக்கு. அதுக்கு பொருள் என்னன்னு பார்த்தா, இடித்து சொல்லி திருத்துபவர் இல்லாத பாதுகாப்பற்ற மன்னன் தன்னை கெடுப்பவர் எவரும் இல்லாத போதும் தானாக கெடுவான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறள் கூட இருக்கு. அந்த குறளுக்கு ஏற்ற மாதிரி இன்னைக்கு இடித்து இடித்து எல்லாரும் சொன்னதுனால இன்று வந்து இந்த கூட்டத்தில் நீட் விலக்கு கேட்டு விஜய் அவர்கள் பேசியிருக்காரு. இன்னொரு விஷயமும் பேசியிருக்காரு. தாழ்த்தப்பட்ட மாணவ தாழ்த்தப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், கிராமப்புற மாணவர்கள் எல்லாரும் பெரிதும் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லியும் போட்டிருக்காரு, பேசியிருக்காரு. அவர் பேசினது சமூக நீதி பேசிய பேசினதை வரவேற்றாலும் ஒரு அரசியல் கட்சி தலைவர்களுக்குரிய உரிய அந்த ஆளுமை திறன் அவருக்கு இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தா அவருக்கு வந்துட்டு இது பத்தாது, இந்த பக்குவம், இந்த த ஆளுமை திறன் பத்தாது. ஏன்னா மக்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது தானாக தன்னெழுச்சியாக அந்த போராட்ட குணம் வெளிப்படணும். இப்படி ஒவ்வொருத்தரும் போராடியும் இடிச்சும் வ வலியுறுத்தியும் ஒரு கருத்தை வந்து அவருக்கு வந்து சொல்லி புரிய வச்சு அதுக்கப்புறம் அவர் பேசுகிறாருன்னா ஒரு தலைவர், நல்ல தலைவருக்கு அழகு இல்லை. அதனால் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போட்டு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பகிர்ந்து உதவுமாறு அன்போடு நன்றியோடும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.